தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சுகபிரம்ம மகரிஷி வழிபட்ட சிவலிங்கம் அருளும் சிவாலயம். பிணிகள் தீர்க்கும் அபூர்வ பாதாள லிங்கமும் அஷ்டலிங்கங்களும் காட்சி தரும் சிவாலயம். தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்தருளும் ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர் அருள் புரியும் சிவாலயம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட நெடுங்குணம் ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவிலும், ஆரணி மற்றும் வந்தவாசியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது நெடுங்குணம் என்னும் அழகிய கிராமம். இந்த கிராமத்தின் மெயின் ரோடிலேயே அமைந்திருக்கிறது ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர் திருக்கோவில். வியாசரின் மைந்தர் சுகபிரம்மர் யாத்திரையாக பல தலங்களை தரிசித்தவர். தென்னகம் வருகிறார். நெடுங்குணம் பகுதியை அடைகிறார். இங்குள்ள மலைகளை கண்டவர் சிலிர்த்து போகிறார். அந்த மலை அவருக்கு சிவரூபமாகவே காட்சி தந்திருக்கிறது. ஞானம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய தீர்மானித்திருக்கிறார் இந்த பகுதியிலேயே. இந்த தலம் தவத்திற்கும் பூஜைக்கும் உகந்த இடமாக தோன்றியிருக்கிறது அவருக்கு. மலையின் உச்சியில் சிவனாரை எண்ணி தவத்தில் மூழ்கினார். முன்னதாக அந்த இடத்தை சுத்தம் செய்யவும் சிவபூஜை அபிஷேகத்திற்காகவும் தண்ணீர் தேவையாகவும் இருந்தது. மலை முழுவதும் சுற்றி வந்தும் கூட தண்ணீர் கிடைக்கவே இல்லை அவருக்கு. சுகபிரம்மர் ஈசனை வேண்டுகிறார். சிவம் மனம் கனிந்தது. அங்கே தரையிலிருந்து தண்ணீர் மெல்ல மெல்ல ஊற்றெடுத்தது. அந்த நீரை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார் சுகபிரம்மர். தலையில் தெளித்து கொண்டார். கொஞ்சம் அள்ளி எடுத்து பருகுகிறார். சிவலிங்கம் ஒன்றை அங்கே பிரதிஷ்டை செய்து அதனை அபிஷேகித்து வழிபடத் தொடங்குகிறார். அதன் பிறகு அவரின் தவம் தொடர்ந்தது. அவரின் தவத்தின் பலனாக தம்பதி சமேதராக காட்சி தந்தார் சிவபெருமான். அவரை பலவாறு வணங்கி தொழுதார் சுகபிரம்மர். காலங்கள் ஓடின. பரந்து விரிந்த சோழ தேசம் நடுநாடு கடந்து விரிந்திருந்தது. சோழ மன்னன் ஒருவன் இந்த வழியே வந்த பொழுது மலையை காண்கிறான். மலையின் மீது ஏறி உச்சிக்கு செல்கிறான். அங்கே முனிவர்கள் பலர் சிவபூஜையில் ஈடுபட்டிருப்பதை பார்க்கிறான். அவர்களை எல்லாம் வணங்குகிறான். இந்த மலையின் மாண்பு குறித்தும் சுகபிரம்மருக்கு ஈசன் இங்கு காட்சி கொடுத்தது குறித்தும் முனிவர்கள் மன்னனுக்கு விவரித்தார்கள். மேலும் சுனை நீரின் மகத்துவத்தையும் எடுத்துரைத்தார்கள். இதில் சிலிர்த்து போன சோழ மன்னன் இந்த மலையடிவாரத்தில் கோவில் எழுப்பினால் ஊர் மக்கள் வணங்கி வழிபட வசதியாக இருக்கும் என்று எண்ணம் கொண்டான். அவனது அந்த எண்ணம் செயல் வடிவம் பெற்றது. சிவாலயத்தில் அற்புதமாக எழுந்தருளினார் ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர். அன்னையின் திருநாமம் ஸ்ரீ பாலாம்பிகை. கிழக்கு பார்த்த திருக்கோவில் இது. மலையில் வற்றாத சுனை நீர் உள்ளது போல ஆலயத்திலும் வற்றாத கிணறு ஒன்று உண்டு. இந்த கிணற்று தீர்த்தத்தில் இருந்துதான் தினந்தோறும் சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேகங்கள் எல்லாம் செய்யப்படுகிறது.
இந்த ஆலயத்தில் பாதாள லிங்கேஸ்வரர் சந்நிதியும் அமைந்திருக்கிறது. முனிவர்களும் ஞானிகளும் வழிபட்ட இந்த லிங்க மூர்த்தத்தை வில்வம் சாத்தி வழிபட்டால் தீராத நோய்கள் யாவும் தீர்ந்துவிடும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த கோவிலில் ஸ்ரீ சுப்பிரமணியரின் விக்கிரக திருமேனியையும் பிரகாரத்தில் அஷ்டலிங்கங்களையும் கண்டு தரிசிக்க முடியும். அபூர்வ திருக்கோலத்தில் அருளும் ஸ்ரீ யோக தட்சணாமூர்த்தி இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு. ஒவ்வொரு செவ்வாய் கிழமைகளும் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், கல்வி மற்றும் கலையில் மந்த நிலையில் இருப்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இவரை வழிபடுவது மிக மிக விசேஷம் என்று சொல்கிறார்கள். இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய் ஆகிய மூன்றையும் கலந்து தீபமேற்றி இவரை வணங்கி வழிபட்டால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும். கல்வி வேள்வியில் நாம் சிறந்து விளங்கலாம் என்பதும் நம்பிக்கை. ஆலயத்தில் சுகபிரம்ம முனிவருக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. வியாழக்கிழமையன்று ஸ்ரீ சுகபிரம்மரையும் ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி வழிபட்டால் ஞானம் கிடைக்கும். அன்னை ஸ்ரீ பாலாம்பிகை கருணையே உருவானவள். இந்த தேவிக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் குழந்தைகள் நோயின்றி ஆரோக்கியமாக வளர்வார்கள் என்பது நம்பிக்கை. பங்குனி திருவிழா இங்கே மிக மிக விசேஷமாக நடைபெறுகிறது. ஆடி மாதத்திலும் தெப்பம், திருக்கல்யாணம் என்று பல வைபவங்கள் இங்கு களை கட்டுகிறது. இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பு, இங்கு அருள்பாலிக்கும் சப்த கன்னியர்களும் சாநித்தியம் மிகுந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுடைய விக்கிரக திருமேனிகள் பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊரில் பருவமழை தப்பி பெய்தாலோ அல்லது மழை பொய்த்து போனாலோ இப்பகுதி மக்கள் திரளாக ஆலயத்திற்கு வந்து சப்த கன்னியர்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடுகிறார்கள். இவ்வாறு செய்தால் உடனே மழை வருவதாகவும் அந்த வருடம் விளைச்சல் பெருகும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் 10 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. நீங்களும் கட்டாயம் ஒரு முறையாவது நெடுங்குணம் ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அவரை கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து அருள்கிறார் ஸ்ரீ தீர்காஜலேஸ்வரர். நெடுங்குணத்திலேயே யோக ராமருக்கும் ஒரு ஆலயம் இருக்கிறது. ஆகவே இந்த தலத்திற்கு செல்வோர் சிவ தரிசனமும் ராம தரிசனமும் ஒருங்கே பெற்று வரங்கள் பல பெற்று வீடு திரும்பலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.